நிமிர்ந்து நில் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கலையறிவியல் கல்லூரிகளில் படிக்கிறதன் மூலமாக மாணவர்கள் பெறக்கூடிய வேலைவாய்ப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தொடர் வீடியோக்கள் வழியாக பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட இப்போ கருங்கல் சூசைபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய அல்போன்சா கலையறிவியல் கல்லூரியினுடைய கணினி அறிவியல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் துறையினுடைய தலைவர் திரு சனல் அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் சார். சார், இப்போ பொதுவாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறதன் மூலமாக அவங்களுக்கு என்னெல்லாம் வேலை வாய்ப்புகள் போட முடியும் சார்?
கணினி அறிவியல் துறையில் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. முழு அடைப்புக்கு பிறகு அதில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. இப்போ புதிதாக எடுக்கப்பட்ட அந்த ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு உள்ள ஒரு துறை புதுசாக நமக்கு வந்திருக்கு. அதனால நிறைய புதிய வேலை வாய்ப்புகள் மாணவர்களுக்கு இருக்குது. ஆனால் அதில் ஒரு விஷயம் என்னென்னா, இதுவரைக்கும் கணினித்துறையோட இது ஸ்பெஷலைசேஷன் உள்ளவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருந்தது. ஆனால் இப்போ ஒரு சிறிய மாற்றம் என்னென்னா, மற்ற துறைகளை சார்ந்தவங்க அதில் நிபுணத்துவம் பெற்றவங்க இந்த துறையில் நிபுணத்துவம் பெறும்போது அது ரெண்டும் இணைஞ்சு செய்யக்கூடிய ஒரு புதிய மாற்றம். அதாவது ரெண்டையும் இணைத்து எப்படி அடுத்த புதிய வடிவத்தில் வேலைவாய்ப்பை உருவாக்கலான்னு உள்ள ஒரு புதிய இது வந்திருக்கு. உதாரணமாக வந்து இப்போ வந்திருக்கக்கூடிய அந்த தரவு அறிவியல்னு சொல்லக்கூடிய டேட்டா சயின்ஸ். டேட்டா சயின்ஸ் ஒரு புள்ளியியலையும் நம்ம துறை இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸையும் இணைத்த ஒரு துறை.
ஓ, கம்ப்யூட்டர் சயின்ஸ் துறை. ஓ
ரெண்டையும் இணைக்கும்போது அதில் நிறைய புதிய விஷயங்கள் செய்ய முடியுது.
ஓ
மருத்துவத்துறையில் கூட இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. மருத்துவத்துறையோட ஒரு டாக்டரை நம்ம பார்க்க போகிறோன்னு வச்சுக்கிடுவோம். அவர்கிட்ட நம்ம இதயவியல் நிபுணரை அவர்கிட்ட போன உடனே அவர் நிறைய எந்திரங்களோட தான் பணியாற்றிட்டு இருப்பார். எந்திரங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய தகவல்களை தான் எடுத்து அவர் சில முடிவுகளை நமக்கு தெரிவிக்கார். ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய டேட்டாவை ஒரு 5 வருஷம் அல்லது 10 வருஷம் கண்டினியூஸாக அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தாருன்னா அது ஒரு மிக முக்கியமான தகவல். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை அவரே பகுப்பாய்வு செய்யலாம்.
மக்களுடைய உடல் நலம் சார்ந்த ஒரு புரிதலை.
அல்லது ஒரு பகுப்பாய்வு செய்யக்கூடிய ஆளுகளுக்கு கொடுத்தாச்சுன்னா அதுலேருந்து நல்ல நல்ல விஷயங்களை கண்டுபிடிக்கலாம்.
ஓ
அது இப்போ புதிய ஓப்பனிங்காக மாறிட்டு இருக்கு.
சரி, இப்போ பொதுவாக கணினி அறிவியல் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து 11th 12th இதில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸை ஒரு பாடமாக எடுத்தவங்க தான் வருவாங்க. ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க சின்ன வயதிலேயே 11ஆம் வகுப்புலேயே உரிய அந்த பாடத்தை எடுத்தவங்க தான் வர முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குல்ல சார். அந்த புரிதல் வந்து அடுத்த தலைமுறைகள்ட்ட எல்லாம் தொடர்ந்து பெற்றோர்களுக்கு முதல்ல இருக்கலாம். அதெல்லாம் இருக்கா இன்றைக்கு? அதை எப்படி பார்க்குறீங்க?
குறிப்பாக சொல்லணும்னா கணினி அறிவியல் படித்தவர்கள் தான் வரணும்னு இல்லை.
ம் இல்லை, அதை தான் கேட்குறேன். இதெல்லாம் நல்ல ஒரு தகவல்.
படித்தவர்கள் எல்லா இதுலேயும் மற்ற அறிவியல் பாடம் படித்தவங்க கூட வரலாம்.
ஓ
ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு நிலைமை இருந்தது.
ஓகே.
சயின்ஸ் படித்தவங்க நேரடியாக வரவே முடியாது என்னுள்ள ஒரு பார்வை
ஆ ஆ ஆமாம். ஏன்னா நான் அந்த கேள்வி ஏன் கேட்டேன்னா, நான் படிக்கிற காலத்தில் அப்படி இருந்துச்சு, அந்த ஞாபகத்தில் தான் நான் கேட்குறேன் அந்த கேள்வி.
அப்படி இருந்து. ஆமாம் ஆமாம், முடிய இப்போ அதெல்லாம் மாறி இருக்கு, மாறி ஆகணும்.
இப்போ அதெல்லாம் மாறி இருக்கு. ஓகே. ஓ, இப்போ அறிவியல் பாடப்பிரிவு படித்தவங்களும் வரலாம், ஒரு அக்கௌண்டன்சி மாதிரியான பாடப்பிரிவு படித்தவங்களுமே வரலாம்.
ஏன்னா வரலாம், ஏன்
ப்ளஸ் 2ல என்ன பாடப்பிரிவு படித்தாலும் இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸில் சேர முடியும்.
வரலாம், ஏன்னா அதுக்கு நிறைய தேவைகள் இருக்குது.
பிரமாதம். ஒரு ஆரோக்கியமான மாற்றம் நிகழ்ந்திருக்கு அப்போ கல்வித்துறையில் அது.
இப்போது கண்டிப்பாக பயாலஜிக்கல் சயின்ஸு படித்தவங்கள நம்ம ஒரு காலத்தில் ஏற்றுக்கிடவே இல்லை.
ம். ஆ.
ஆனால் இன்றைக்கி என்ன மாற்றம் வந்திருக்குன்னா, அவங்க வந்து அந்த இது பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லை, ஒரு துறை பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ், அது நிறைய புதிய விஷயங்களை உருவாக்கியிருக்கு.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ம். உயிர் தொழில்நுட்பம். ஆ.
உயிர் தொழில்நுட்பம்னுவாங்க.
ஓகே.
உயிர் தொழில்நுட்பத்தில் நம்ம கம்ப்யூட்டர் துறையை சார்ந்தவங்க இணைந்து பயாலஜிக்கல் சயின்ஸில் ரொம்ப எக்ஸ்பர்டைஸ் ஆகியிருக்கணும்.
ஓகே.
அப்போ அவங்களால நிறைய நல்ல விஷயங்களை செய்ய முடியும்.
ம்.
ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்ட்டு இதெல்லாம் இப்போ பேசப்படுது இல்லையா, அதிலெல்லாம் கம்ப்யூட்டரை இணைக்காமல் எந்த பகுப்பாய்வும் பண்ண முடியாது,
ஆமாம் ஆமாம். பண்ண முடியாது சார். அப்போ பெரும்பான்மையான எந்த ஆராய்ச்சிகள் நடந்தாலும் அவங்க என்ன விதமான வேலைகள் யார் செஞ்சாலும் அதுக்கு ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்த ஒரு வல்லுநரும் தேவைப்படுவார்.
தேவைப்படுவாங்க.
ஓகே, பிரமாதம் சார். இதை தாண்டி தனியாராகவே ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவர் இவ்வளோ தொழில் முனைவோராக மாறலாம், இவ்வளோ தனியார் வாய்ப்புகள் இருக்குன்னா அது என்ன மாதிரியான வேலைகளுக்கு போகலாம் சார்?
கட்டற்ற மென்பொருள்னு சொல்லிட்டு ஒரு இது, அது ஃப்ரீ ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ சரி.
இன்றைக்கி நம்ம பகுதியில் அதை பயன்படுத்துகிற தன்மையே இல்லை.
ஓகே. ஆ.
அது இப்போ லைசன்ஸ்டு சாஃப்ட்வேர்ஸ் வாங்கி நிறைய வேலைகளை செய்கிறது ரொம்ப கடுமையானது. ஒரு தொழில் நிறுவனத்தை தொடங்கக்கூடிய ஆள் நம்ம பார்வையில் ஒரு பெரிய அளவில் செலவோடு தான் அவங்க தொடங்க முடியும்.
ம். ஆமாம்
சாஃப்ட்வேர்னு உள்ளது ரொம்ப செலவான ஒரு விஷயம்.
ஆமாம்.
இப்போ அடோபு ஃபோட்டோஷாப்
கேட்குறதுக்கு பேரில் சாஃப்டாக இருந்தாலும் அந்த வாங்குறவங்களோட மனசுக்கு ஹார்டாயிரும், அந்த அளவில் இருக்கும்.
மனது ரொம்ப ரொம்ப ஹார்டாயிரும்.
ஆ.
அடோப் ஃபோட்டோஷாப்னா அது ஒரு பெரிய காஸ்ட்லி விஷயம். அதே நேரம் அதுக்கு ஈக்குவலண்டாக ஓப்பன் சோர்ஸ் ப்ராடக்ட்ஸ் வந்திருக்கு, ஜிம்புன்னு ஒரு ப்ராடக்ட்.
ஓகே சார்.
ஆனால் அதில் அவேர்னஸ் நம்ம இன்னும் அடையலை.
அடையலை.
நம்ம பகுதிகளில் பல இடங்களில் அது ரொம்ப பயன்பாட்டில் இருக்குது.
ம்.
நம்ம அதை கொண்டு வரும்போது இளைஞர்களுக்கு இந்த சாஃப்ட்வேர்ஸை பயன்படுத்தி தொழில் நிறுவனங்களை தொடங்குறதுக்கும் ஓப்பன் சோர்ஸ் ப்ராடக்ட்ஸை வச்சு வெப்சைட்டை எடுத்துக்கிடுங்க.
ஓகே.
நம்ம வெப்சைட்டில் வேர்ட்ப்ரெஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டெக்னாலஜி, அது வந்து இணையதளங்களை பெரும்பான்மை இணையதளங்கள் இன்றைக்கி தயாரிக்கப்படுது அந்த ஓப்பன் வேர்ட்ப்ரெஸ் மூலமாக.
ம் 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 ம். ஓகே. இந்த வேர்ட்பிரஸ்.
இன்னைக்கு பிபிசி, லண்டன் பிபிசி, சிஎன்என் இவங்கெல்லாம் நிர்வகிக்கிறது, அவங்களோட இணையதளங்களை நிர்வகிக்கிறதுக்காக இந்த வேர்ட்ப்ரெஸ்ஸை பயன்படுத்துகிறாங்க.
ம் ம். ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்க ஒரு வெப்சைட் டிசைனராக கூட போக முடியும் எதிர்காலத்தில். ஏன்னா இன்றைக்கி வந்து உலகம் வந்து நம்ம எல்லாரையுமே கூகுளுக்குள்ளே சுருக்கியிருக்கு சார்.
மாறலாம் மாறலாம்.
இப்போ ஒவ்வொருத்தருக்குமே யாரோ ஒருத்தருடைய தரவுகளை தேடுறதுக்கு நம்ம ஏதோ ஒரு .comக்குள்ளே தான் போய் பார்க்குறோம்.
ஆமாம்,
அப்போ அந்த மாதிரியான வெப்சைட் டிசைனிங் வாய்ப்புகளும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்களுக்கு நிறைய இருக்கு.
நிறையவே இருக்குது. இன்றைக்கி அது மாற்றங்களோடு வருது.
ஓகே ஓகே.
ஒவ்வொரு 6 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு இருக்க மாற்றங்கள், பல மாற்றங்கள் அப்டேட் ஆகிட்டே இருக்குது.
அப்டேட் ஆகுது.
அதுக்கு தயாராகணும்.
ஓகே சார். சார், எனக்கு இன்னொரு நீங்கள் அப்டேட் பற்றி சொல்லும்போது கூட இன்னொரு முக்கியமான கேள்வி சார். இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிப்பு கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு நான் பள்ளிக்கூடம் முடிக்கும் போதே இருக்கக்கூடிய கோர்ஸ் BSc கம்ப்யூட்டர் சயின்ஸுங்கிறது. கம்ப்யூட்டரில் நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு, புதிய புதிய டெக்னாலஜிகள் வந்துருச்சு. அந்த கல்வி முறையிலையும் அவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்கா சார்? சமகாலத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கமா இப்போ?
கொஞ்சம் குறைவாக தான் இருக்கணும் உள்ளது மாதிரி ஃபீல் ஆகுது.
ஆ ஆ
என்ன விஷயம்னா அதில் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது.
ஆ
என்னென்னா பல்கலைக்கழகங்களில் புதிய பாடத்திட்டங்களை வடிவமைக்கிறாங்க.
ஓகே. ஆ
அது ஒரு 5 ஆண்டுகளுக்கு பிறகு தான் திருப்ப மாற்றங்களை உருவாக்க முடியும்.
ஓகே ஓகே ஓகே.
ஆனால் அட்டோனோமஸ்
அப்போ உங்கள் சப்ஜெக்டுக்குள்ளே நமக்கு ஏஐ வர்றதுக்கு இன்னும் 5 ஆண்டுகள் கூட ஆகலாம்.
5 ஆண்டுகள் ஆகும். புதிய முதல் ஆண்டில் ஒரு பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்தினா 5 ஆண்டுகளுக்கு பிறகு தான் அது.
ஆ ஆமாம். ஆட்டோனமஸ் பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க.
அட்டோனமஸ் நிறுவனங்களில் அவங்க ஒரு ஆண்டுகளும், ஏன்னா இது ஒரு வாஸ்ட் டெவலப்பிங் ஃபீல்டு.
ஓகே. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இந்த ஃபீல்டில் அப்டேஷன்ஸ் அப்பப்போ தினம் ஒரு மாற்றம் துறை.
தினமும் ஒரு மாற்றம் நிகழக்கூடிய துறைகள். ஆ ஆ
அதனால் அப்பப்போ சிலபஸ் அப்டேஷன் தேவைப்படுது.
ம் ம் ம்
அப்போ ஆட்டோனோமஸ் நிறுவனங்களாலேயும் நல்லா செயல்பட முடியும்.
செயல்பட சார், இப்போ நிறைவாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ நாங்கள்லாம் பள்ளிக்கூடம் படிக்கிறப்ப கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸில் சேரணும்னா நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது இருந்துச்சு. இப்போ சார் சொன்னீங்க அதில் தளர்வுகள் வந்துருச்சு. இன்றைக்கி ஒரு அக்கௌண்டன்சி மாதிரியான பாடப்பிரிவோ அல்லது EDA மாதிரியான பாடப்பிரிவோ படிக்கிறவங்க கூட வரலாம். ஆனால் இங்கே உள்ளே வந்த பின்பு அந்த படிக்கிற மாணவர்கள் நன்றாக படிக்கிறவங்களால தான் தேர்ச்சி பெற முடியுமா, அல்லது ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் கூட கம்ப்யூட்டர் சயின்ஸ்குள்ளே வந்தால் வாழ்க்கையில் கரை சேர்ந்துடலாமா சார்?
இல்லை, அது புரிதல் தான். அதாவது புரிந்து கிடக்கூடிய தன்மை, நல்லா நல்லா படிக்கக்கூடியவன் உள்ளதை விட அந்த ப்ரோக்ராமிங் உள்ளது ஒரு ஒரு அந்த கோடிங் ஒரு கலை, அதில் நிபுணத்துவம்.
ஒரு கலை.
இப்போ டிசைன் பண்ணவங்களை எடுத்துக்கிட்டோன்னா அது ஒரு திறமை, அது ஒரு ஆர்ட், அது ஒரு ஆர்ட்டு.
ஓகே, அது ஒரு ஆர்ட் என்ன சார்?
கடின உழைப்பால் உருவாக்க முடியாது. ஸ்மார்ட்டு ஒர்க்குன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாம்.
இருக்கக்கூடிய ஸ்மார்ட்டான விஷயங்களை எல்லாம் கலந்து, அதான் இன்டெலிஜென்ட் ஒர்க்.
ஆ ஓகே.
அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்
ரவிவர்மா ஓவியத்துக்கும் நம்ம பஸ் ஸ்டாண்ட் வாசல்லேருந்து வரைகிற ஓவியத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
வித்தியாசம். அப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு ஒரு துறை வந்திருக்கு.
ஆ
அதை நம்மளோட இணைக்கும் போது அந்த
ஓகே. நம்ம கல்லூரிகளில் இருக்க நம்ம பாடத்திட்டத்திலே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டும் சப்ஜெக்டாக இருக்குது என்ன சார்?
சப்ஜெக்டாக வருது.
ஓகே ஓகே. இது நம்ம சுயநிதி பிரிவுங்கிறனால நீங்கள் அப்டேட்டாக கொண்டு வந்திருக்கீங்க உங்கள்.
அது இல்லை, ஏற்கனவே அது குறைந்த அளவில் அந்த பாடத்திட்டம் கொடுக்கப்படுது.
ஓ ஓகே. ஓ சரி சார், சரி சார்.
ஆமாம்
சார், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அப்போ பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகள் கொட்டி கிடக்கு அப்படிங்கிறத பற்றியும் ரொம்ப நல்லா உங்கள் கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க சார்.
ஆமாம்,
ரொம்ப நன்றி உங்கள் நேரத்தை ஒதுக்குனதுக்கு.
சரி, thank you.